அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சுழற்றி அடிக்க போகும் சுக்கிர திசை பெயர்ச்சி ஆரம்பம், நல்ல காலம் பிறக்க போகும் ராசிகள் யார் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முக்கியமாக சுக்கிர பகவான் அவருடைய பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு மாபெரும் லாபகரமானதாக இருக்கிறது. முன்னர் செய்த முதலீடுகள் மூலம் இப்போது லாபம் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக இவர்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும். சுக்கிரன் கன்னி ராசியில் பெயர்ச்சியாக உள்ளார். இந்த காலத்தில் அஷ்டத்தின் முழுமையான ஆதரவை பெறவுள்ள ராசிகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். சுக்கிரன் பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்கள் லாபகரமானதாக இருக்கிறது. முன்னர் செய்த முதலீடுகள் மூலம் இது லாபம் வரும் அதிகமாக இருக்கிறது. சுக்கிரன் மகிழ்ச்சியின் காரணி கிரகமாக விளங்குகிறார். ஒருவனுடைய வாழ்வில் பேச்சாற்றல், பொருட்செல்வம், அழகு, குடும்பம் சார்ந்தவை மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனை, அன்பு, காதல், ஈர்ப்பு, அறிவாற்றல், மகிழ்ச்சி, ஆடம்பர செலவுகள் ஆகியவற்றில் சுக்கிரனின் தாக்கம் அதிகமாக இருக்கின்றது. ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால்தான் அந்த நபர் வாழ்நாள் முழுவதும் பலவிதமான வெற்றிகளை குவித்து மாபெரும் செல்வத்தை ஈட்ட முடியும். முக்கியமாக மகிழ்ச்சி மற்றும் நல்வாழ்வின் கிரகாரணி கிரகணமாக சுக்கிரன் முக்கியமாக மாபெரும் பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். இவர் தீபாவளிக்கு முன்னதாக நடக்க உள்ள இந்த பெயர்ச்சி மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் மாதம் முழுவதும் கன்னியில் இருப்பார். அக்டோபர் பதினேழாம் தேதி மற்றும் இருபத்தெட்டாம் தேதியில் அவர் நட்சத்திர பெயர்ச்சியை மேற்கொள்வார். சுக்கிர பெயர்ச்சியில் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படுகிறது. எனினும் முக்கியமாக சில ராசிகளில் சுக்கிரன் பெயர்ச்சியாக இருக்கிறார். முக்கியமாக அவர்களுக்கு இனிமையான அனுபவங்களையும் பண ஆதாயங்களையும் அனுபவிப்பவர் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த காலத்தில் அஷ்டத்தின் அது ஆதரவு முழுமையாக இருக்கும். அவர்களுக்கு நல்ல நாட்கள் ஆரம்பமாகிறது. சுக்கிரனின் பெயர்ச்சியால் அதிக நன்மை அடைய உள்ள ராசிகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக கடக ராசியினர். சுக்கிரன் பெயர்ச்சி காலம் கடக ராசியினருக்கு தங்களுடன் உடன் பிறந்த தம்பி மற்றும் அண்ணன்மார்களுக்கு அவருடைய உறவை வலுப்படுத்த நல்ல காலமாக இருக்கிறது. பல பயணங்களை மேற்கொண்டு மாபெரும் சாதனைகளை ஈட்டுவீர். இதனால் உங்களுக்கு நல்ல விதமான நன்மைகள் உண்டாகி இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகரமான வாய்ப்புகள் உண்டாகி மாபெரும் பணம் அது பணச்செல்வம் ஈட்டுவீர்கள். நிதி சிக்கல்களால் போராடுபவர்களுக்கு முக்கியமாக அந்த பணம் கண்டிப்பாக திரும்ப பெறுவீர்கள். கடகராசிக்காரர்கள் கோவிலில் வெள்ளை பூக்கள் அர்ப்பணிப்பதும் தங்கள் பணப்பை அதாவது பணப்பையில் ஒரு வெள்ளி நாணயத்தை வைத்திருப்பதும் சிறந்தது. அடுத்ததாக சிம்ம ராசினர். சுக்கிரன் பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு லாபகரமானதாக செயல்படுகிறது. முன்னர் செய்த முதலீடுகள், அதாவது முன்னர் வங்கிகளில் சேர்த்து வைத்த பணம் இப்போது லாபமாக உங்கள் கையில் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷமும் அமைதியாக இருக்கும். இந்த வேளையில் வெள்ளிக்கிழமைகளில் லக்ஷ்மி தேவியை வணங்கி வந்தால் முக்கியமாக இனிப்பு மற்றும் தேனை நைவேத்தியமாக படைத்து வணங்க வேண்டும். மேலும் ஓம் சுக்கிர நமக எனும் மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை சொல்ல முடியாவிட்டாலும் நூற்றி எட்டு முறையாவது உச்சரிப்பது அதீத நன்மை உங்களுக்கு தரவல்லது. அடுத்ததாக கன்னி ராசியினர். கன்னி ராசியினர் அதாவது கன்னி ராசிக்காரர்கள் சுக்கிரன் பெயர்ச்சியால் நல்ல நேரத்தை கொண்டு வரும். குடும்ப மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். நிதி சிக்கல்கள் தீர்க்கப்படும். வணிகத்தில் லாபம் உண்டாகும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆதரவு முழுமையாக கிடைக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகளில் ஒரு வெள்ளி அதாவது ஒரு வெள்ளி நிற கைக்குட்டை உங்களுடன் வைத்திருப்பது நல்ல பலன்களை அளிக்கும். முக்கியமாக லட்சுமி அஷ்டோத்திரம் சொல்வது நன்மையை பயக்கும். முக்கியமாக இந்த ராசிக்காரர்கள் அனைவரும் மாபெரும் செல்வத்தை ஈட்டப் போகிறீர்கள். இதிலும் கடக ராசியினர் மாபெரும் வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக கடகம் என்று பார்த்தால் இந்த பக்கமும் செல்வார்கள், இந்த பக்கமும் செல்வார்கள். அவர்கள் எந்த பக்கம் செய்தாலும் அவர்களுக்கு மாபெரும் வெற்றியை அடையும். சுக்கிர பெயர்ச்சியின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படுகிறது. எனினும் இந்த மூன்று ராசிகள் சுக்கிரன் பெயர்ச்சியால் இனிமையான அனுபவங்களையும் நிதி ஆதாயங்களையும் அனுபவிப்பார்கள். இந்த ராசிக்காரர்கள் முக்கியமாக இந்த காலகட்டத்தில் மாபெரும் வெற்றி அடைவீர்கள். முக்கியமாக கடகராசினர் சுக்கிரன் பெயர்ச்சி காலம் கடகராசினருக்கு தங்களுடன் பிறந்தவர்களுடன் உறவை மேலும் வலுப்படுத்த உதவுகிறது. முக்கியமாக அவர்களுக்கு பயண நேரங்களில் மாபெரும் வெற்றி அடைவீர்கள். முக்கியமாக நீங்கள் எந்த தொழிலை தொடங்கினாலும் மாபெரும் வெற்றி அடைவீர்கள். வளர்ச்சிக்கு உங்களுக்கு அதிக விதமான செல்வ வளர்ச்சியும் மற்றும் அனைத்தும் உங்களுக்கு நன்மையாகவும் நடக்கப் போகிறது. அதாவது பண சம்பந்தமான சிக்கல்களில் போராடுபவர்களுக்கு உங்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கப் போகிறது. முக்கியமாக கடகராசினர் கண்டிப்பாக கோவிலுக்கு சென்றால் நாங்கள் முன்பே கூறியது போல அந்த வெள்ளை பூக்கள் அர்ப்பணிப்பதும் தங்கள் பண்பினை ஒரு வெள்ளி நாணயத்தை வைப்பதிலும் மாபெரும் சிறப்புமிக்கது. சிம்மராசினரை பொறுத்த வரையில் சுக்கிரன் பெயர்ச்சி சிம்மராசிக்காரர்கள் லாபகரமானதாக செயல்படுகிறது. முன்னர் செய்த அனைத்து கஷ்டங்களையும் அதாவது அனைத்து தீவினைகளையும் நல்வினைகளாக மாற்றி உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவை அதிகமாக தரக்கூடியது. குடும்பத்தில் கெட்டு போயிருந்த மகிழ்ச்சி அனைத்தும் திரும்ப பெறும். முக்கியமாக வெள்ளிக்கிழமைகள் லட்சுமி தேவியான அன்னையை வணங்கி அந்த பரமுள் பெருமாளையும் இந்த மாதத்தில் வணங்கி பட்டால் அனைத்தும் நமக்கு நன்மையாக பிறக்கும். நூற்றி எட்டு முறை இந்த மந்திரங்களை அதாவது சுக்கிர மந்திரத்தை சொல்ல வேண்டும். சுக்கரே நமக எனும் மந்திரத்தை உங்கள் மனம் விரும்பியபடி நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை அனைத்திலும் மாபெரும் வெற்றி. கன்னிராசியினரை பொறுத்தவரை முக்கியமாக சுக்கிரன் பயிற்சி உங்களுக்கு நல்ல நேரத்தை கொண்டு வருகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கிறது. நிதி சிக்கல்கள் தீர்க்கப்பட்டு வருகிறது. முக்கியமாக வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகளில், முக்கியமாக வெள்ளிக்கிழமைகளில் எந்த ஒரு தங்கம், அதாவது தங்கம் வெள்ளி சம்பந்தமற்ற எவருக்கும் தானமாகவோ மற்றும் கடனாகவோ கொடுக்க வேண்டாம். உங்களுடைய நல்ல, அதாவது நல்ல மகாலட்சுமி அம்சம் பொருந்திய அனைத்தும் வீணாகிவிடும். ஆதலால் நீங்கள் கண்டிப்பாக எந்த ஒரு மந்திரத்தை, அதாவது சுக்கிரே நமக எனும் மந்திரத்தை சொல்லலாம். தேவையில்லாமல் வீண் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.